மனுஷன் அப்படியே நின்னுட்டாப்படி. என்னன்றதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. தமிழ்நாட்டு அரசியல் இப்ப வரைக்கும் பரபரப்பா இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கரூர்ல நடிகர் Vijay பிரச்சார நிகழ்ச்சியில முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் தான். நடிகர் Vijay பாத்தீங்கன்னா தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு இருபது லட்சம் நிவாரண நிதியை அறிவிச்சிருக்காரு. இந்த ஒரு அறிவிப்பு சமூக ஊடகங்கள்ல பொதுமக்கள் மத்தியில பரவலான கவனத்தை ஈர்த்திருக்கு. முன்னதாக தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்கிட்ட Vijay குடும்பங்களை நேர்ல சந்திக்காததுக்கான காரணம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதுக்கு அளித்த பதில்ல பொதுமக்கள் மத்தியில விவாதத்தை தூண்டியிருக்க மாதிரி இருக்கு. கரூர்ல நடைபெற்ற Vijayயுடைய பிரச்சார நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட அசாதாரணமான சம்பவத்துல முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்தது தமிழக அரசியலை அப்படியே சலசலப்பை ஏற்படுத்தின மாதிரி ஆயிடுச்சு. இந்த சம்பவம் திட்டமிடப்பட்ட தாக்குதலா கூட இருக்கலான்னு பொது கருத்து நிலவிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம Vijay தன்னுடைய ரசிகர்களின் மத்தியில தன்னைத்தானே எப்படி வேணாலும் அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கட்டும். ஆனா இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய குடும்பங்களை நேரடியா அவர் சந்திக்க மறுத்ததுக்கு எதிர்க்கட்சி தலைவர் EPS ஆதரவா குரல் கொடுத்திருக்காரு. EPS என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர்கிட்ட எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது, நான் விலை மதிக்க முடியாத உயிர்களை இழந்திருக்கேன், அவங்களுடைய உறவினர்கள் குடும்பங்கள் என்ன மனநிலையில இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. சோ கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம நேர்ல போய் பேசும்போது அது சரியான அணுகுமுறையா இருக்காது, அதனாலதான் விலகி இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இணையவாசிகள் சிலர் ஆதரிப்பாங்க, சிலர் எதிர்ப்பாங்க. ஆனா பொதுமக்கள் மத்தியில ஒவ்வொருத்தருக்குன்னே ஒரு கருத்து இருக்கு. Vijay உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்தை நேர்ல சந்திக்காததுனால சம்பவம் இன்னும் அது பெருசா ஒண்ணும் ஆக போறதில்ல. அவர் நேர்ல சந்திச்சா கலவரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, Vijay மீது திட்டமிடப்பட்ட தாக்குதல் அப்படின்ற ஒரு பார்வை இங்க போயிட்டு இருக்கு. இந்த நிலையில Vijay மறுபடியும் கரூருக்கு போனார்னா அங்க அவருக்கு தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தகைய பதற்றமான சூழ்நிலையில நேரடி சந்திப்பை தவிர்க்கிறது, நிதி நிவாரணம் அளிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை தாண்டி Vijayயுடைய பாதுகாப்பு, மக்களுடைய பாதுகாப்பு ரெண்டுமே இதை சார்ந்து இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. Vijayயுடைய இந்த அறிவிப்பு டிவி கேயுடைய முதல் பெரிய அரசியல் சோதனையா கருதப்படுது. கரூர் சம்பவத்துடைய அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவர் தலைமையிலான கட்சி சுமூகமா பொறுப்புணர்வா வெளிப்படுத்தும் அப்படின்னு நம்புறோன்ற மாதிரி பேசியிருப்பாங்க. நிவாரண நிதியை பெறக்கூடிய குடும்பங்கள் இதை எவ்வாறு வரவேற்கின்றனர் அப்படின்றது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதையும் தாண்டி சொல்லணும்னா புதிய அலை தலைவர்களான Vijay மாதிரியான பாதுகாப்பு, அதே மாதிரி பொது நிகழ்வுகள்ல கண்டிப்பா கவர்மெண்ட்டுமே கவனம் செலுத்தணும். ஏன்னா வந்துட்டு குறுகலான பாதையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு போகிற சமயத்துல ஆம்புலன்ஸ் வரதா இருக்கட்டும், சுத்தி இஷ்யூஸ் போறதா இருக்கட்டும், எல்லாம் வரிசையா நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுல கவர்மெண்ட்டும் முனைப்போட இருக்கணும்ன்ற மாதிரி பேசியிருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.